அங்கே ஒரு ஒரு 7-8 பேர் வந்துச்சுன்னா கதைச்சினா கதைச்சிட்டு சரி ஓகே இப்போ சொல்லிச்சுன்னா சரி ஓகே உங்களோட இதை வந்து நாங்கள் சிஐடிட்ட கொடுக்கல, நாங்கள் வந்து ஓகே நாங்கள் உங்களை வந்து வெளியில் விடுறோம், கிளியர் ஆகி போவோம்.
நீங்க கிளியர் ஆகி போங்க.
என்னடா என்ன சொல்லுங்க, இப்போ தொடர்ந்து நாங்கள் கதைச்சா மனத்தியால கணக்காக வந்துடும். பிறகு இப்போ நாங்கள் எஸ்கே கிருஷ்ணா ஆக முடியாதல்லோ. இது வந்து என்ன தெரியுதா என்ன இப்போ வந்து என்ன பச்சையெல்லாம் குத்தி இருக்கிறா என்னுடைய
அதை விட நான் ஒரு கேள்வி கேட்க போறேன் இன்னைக்கு.
என்ன கேள்வி?
எங்கட கடைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் இரண்டு பேருமே நாங்கள் எங்களுடைய பல்கலைக்கழக படிப்பை பட்டப்படிப்பை நாங்கள் பூர்த்தி செய்யவே இல்லை.
பட்டப்படிப்பை பூர்த்தி செய்யல,
அப்போ நான் சொல்லிட்டேன், அம்மா நான் வருவேன், நான் வந்து இரவு நான் சாப்பிட்றது திருக்க கறியும் புட்டுமா தான் இருக்கணும். அதே மாதிரி அம்மா வந்து அப்படி திருக்க கறியும் புட்டும் கருவாட்டு பறியும் அப்படியே பிணைஞ்சு ஒரு அட்டி அடிச்சேன்.
புட்டும் கருவாட்டு பொரியல். அதான் நானும் வெறும் சொல்லி சிரிச்சு நாங்க என்னன்னு சொன்னா, பெரிய ஹால்ல வெட்டிங் நடந்திருந்தா கூட இவ்வளவு வாழ்த்துக்கள் கிடைச்சிருக்காது.
பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்?
லைக் பண்ணுங்கோ,
பெருசா கதைக்கணும்.
லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, subscribe பண்ணுங்கோ,
அப்படி சொல்லக்கூடாது. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, மறக்காமல்.
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கோ.
அப்படி இல்லை, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, மறக்காமல் subscribe பண்ணுங்கோ, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கோ.
அப்ப
ஓகே, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் தான் துஷான். இவா நிரஞ்சினி என்னுடைய மனைவி ஆயிட்டா. இன்றைக்கு தான் இது வந்து இவ்வளோ நாளும் ஒரு காதலி காதலின்னு சொல்லி கொண்டிருக்கிறேன் நான். இப்போ மனைவி என்று சொல்லும் போது ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்கு நிரஞ்சினி உண்மையா சத்தியமா. எல்லாரும் வளமையில சொல்ற மாதிரி எல்லாரும் சுகமாக இருக்க வேணும். அதே போல் நானும் சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு நான் வந்து எதை பற்றி கதைக்க போறேன்டா, கன நாள் வந்து நாங்கள் என்ன செய்யலை, வீடியோ
வீடியோ அப்லோட் பண்ணல,
கொஞ்சம் பெருசாக கதையை தான் கேட்கணும் ரஞ்சினி, வீடியோ போடல.
வீடியோ போட இல்லை,
அப்போ சில பேர் கேட்டுட்டு இருந்த நீங்கள் என்ன ஒரு வீடியோ காணையில் என்ன வந்து என்ன பிரச்சனைண்டா, இந்த நான் வந்து ஒரு 2 கிழமை ஆகுது. இந்த 2 கிழமைக்குள்ளேயும் என்னன்னு சொல்கிற கணக்க இடங்களுக்கு போய் கணக்கா பிரச்சனைகளை சந்திச்சு அதனால் வந்து வீடியோ போடுறதுக்குரிய எனக்கு நேரம் கிடைக்கல. என்ன
வீடியோ எடுக்கவே நேரம் இல்லை.
வீடியோ எடுக்கவே நேரம் இல்லை. அப்போ அதுதான், அதனால தான் வீடியோ போடலை. உண்மையிலேயே சில பேர் வந்து என்ன கேட்டுச்சதான் தனிப்பட்ட ரீதியாக அங்கிருந்து வரும்போது எனக்கு வந்து அப்போ இமிக்ரேஷன் இருக்குது தானே, srilanka இமிக்ரேஷன், அங்கே வந்து எனக்கு பிரச்சனை ஒன்றும் நடக்கலையாண்டு.
ம் ம்
அப்போ எனக்கு உண்மையிலேயே srilanka இமிக்ரேஷனில் வந்து ஒரு 2 மணித்தியாலம் விசாரணை நடந்தது. நான் வந்து லீகலாக நான் வந்து அதுக்குரிய எல்லா எவிடன்ஸும் கொடுத்தேன், எல்லா பதிலும் அவைகளுக்கும் சொன்னேன். கடைசியாக அவைகள் வந்து என்னை வந்து வேறு விதமாக என்னை வந்து அணுக முயற்சி செய்தவர். இருந்தாலும் நான் வந்து எதுக்குமே நான் ரெடியாக தான் இருந்தேன் நான். என்ன
எல்லா டாக்குமெண்ட்ஸும் உங்கள்கிட்ட இருந்ததால ஓகே தானே?
எல்லா டாக்குமெண்ட்ஸும் என்கிட்ட இருந்தது. அப்போ அவைகள் கேட்டுச்சு, நம்ம என்னத்துக்காக நீ போனி? இப்போ என்னடா நான் பாஸ்போர்ட் இல்லாமல் தான் நான் வந்தேன். இலங்கை ஏர்போர்ட்டுக்கு வந்து நான் வந்து பாஸ்போர்ட் இல்லாமல் தனியாக ட்ராவல் டாக்குமெண்ட்டோட வந்தேன் நான். அப்போவும் நான் அங்கே வரும்போது கூட நான் கேட்டேன், நான் swiss இல் அங்கே இருக்கிற அந்த ஸ்பொப் பண்ணுருக்கு அவங்களாம் என்னை அங்கே அனுப்பி விட்டுருவாங்க. இப்போ அவைகள்கிட்ட கேட்டேன் நான் வந்து இப்படி என்னட்ட வந்து பாஸ்போர்ட் இல்லை, இப்போ பாஸ்போர்ட் இல்லாமல் நான் அங்கே போகும்போது இப்போ srilanka இமிக்ரேஷனில் வந்து என்னை வந்து ரொம்ப கேள்வி கேட்பினா என்ன செய்கிறது? அவைகள் சொல்லிச்சு, நம்ம இல்லை, நீங்கள் இதை காட்டினா நீங்கள் போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அப்போ நான் அதை நம்பி இங்கே வரும்போது இங்கே எனக்கு என்னோட சொல்கிறது, அந்த அந்த இமிக்ரேஷன் அந்த கவுண்டர் இருக்குல்ல, அங்கே போகிற அக்கா தான் இருந்தேன்.
ம்.
அப்போ நான் சரி ஓகே என்கிட்ட எல்லாமே இருக்குன்னு கொண்டு போய் கொடுக்க எனக்கு பின்னால் ஒரு 100 150 பேர்கிட்ட நிற்கிறேன்ல இல்லை. எந்த இதை பார்த்துட்டு உடனே அதை நிற்க சொன்னாங்க. அங்கால எல்லாரும் பின்னுக்கு பார்த்து கொண்டு நிற்கணும். நான் ஒரு பேக்கு ஒரு குற்றவாளி மாதிரி நான் நிற்கிறேன் அங்கால.
ஒரு குற்றவாளி மாதிரி.
எனக்கு என்னோட சொல்றது, எனக்கு திரும்பி பார்க்க இல்லை, இருந்தாலும் ஓகே இல்லை ஒரு பிள்ளையும் இல்லை தானே, நான் சரி நார்மலாக நின்றேன். நான் அதுக்கு பிறகு அவள் கால் பண்ணி ஒரு ஆளை கூப்பிட்டுருந்தான். அன்றைக்கி அவன் சிஐடியோ என்ன தெரியல எனக்கு. நான் நம்மளோட சிவில் உடுப்போட வந்தது. வந்து என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போச்சுன்னா, கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே விசாரணை கேட்டுச்சுன்னா, எப்படி வந்த நீங்கள், எங்கேருந்து வந்த நீங்கள், என்னத்துக்காக நீங்கள் இந்த நாட்டை விட்டு போனீங்கள், உங்களோட பாஸ்போர்ட்டில் ஆனால் போனீங்கள், எந்த நாட்டுக்கு போனீங்கள்? இப்போ நான் சொன்னேன், நான் இந்த நாட்டுக்கு தான் போனேன். அப்போ அவையில் வந்து அவை என் கம்ப்யூட்டரில் பார்க்கும்போது என் பாஸ்போர்ட்டில் நான் இந்த நாட்டுக்கு நான் இத்தனை ஆண்டு போயிருக்கிறேன் இருக்கு. அப்போ நான் சொன்னது சரி. அவையில் கேட்டுச்சுன்னா, இப்போ இந்த நாட்டிலேருந்து என்னத்துக்கு நீ swiss உக்கு போனீங்க? அப்போ நான் சொன்னேன், எனக்கு சில பிரச்சனைகள் கஷ்டங்கள் அதுகள் இதுகள், அதனால நான் போனேன், பார்டர் தாண்டி போனேன், எனக்கு ஒரு ஃப்ரெண்டு உதவியோட. சரி ஓகே. இப்போ என்னத்துக்கு வந்தேன்? நான் சொன்னேன், எனக்கு அங்கே இருக்கு எல்லாமே இருக்குது, டிப்ரெஷன் அது இது விசா இல்லை, எனக்கு அவள் போய் சொல்லிச்சுன்னா நான் ஓகே. அவ சொல்லிச்சுன்னா சரி ஓகே, இருந்தாலும் நீ வந்து பாஸ்போர்ட் எல்லாம் வந்தாலும் இந்த கேஸ் வந்து சிஐடி தான் போகும் அப்படின்னு. அதனால ஓகே பிரச்சனை இல்லை. அப்போ நான் எதுக்கும் நான் உடனே இந்த அங்கே swiss இல் இருக்கிற நான் அங்கே அனுப்பின அந்த ஸ்பப் இருக்குது தானே, நாங்கள் swiss இமிக்ரேஷன் அவங்களுக்கு நான் வந்து செம்மண்டு சொல்கிறது, அவங்களுக்கு நான் கால் பண்ணுறேன். எங்கள் ஏர்போர்ட்ல இருந்து ஒன்று கால் பண்ணுறேன். கால் பண்ண பண்ண விடிய விடிய 5:30க்கு வந்து இறங்கினான். 6 மணிக்கு நான் swiss செம்முக்கு வந்து கால் பண்ணுறேன். நம்பர் என்ன இருக்கிறபடியே கால் பண்ண பண்ண ஆன்சர் இல்லை. ஏன்னா எங்களுக்கு இங்கே 5:30 அங்கே இரவு 1 மணி, அங்கே இரவு 1 மணி சுச்சமாக இருக்கும், அங்கே 1 மணி 1:30 சுச்சமாக இருக்கு.
ம். டைம் வித்தியாசம் தானே.
அப்போ எனக்கு இருந்தாலும் நான் கால் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அசிஸ்டன்ட் அங்கே இருக்கிற என்ன அனுப்பும் போது வந்த ஆட்கள் எல்லாருக்குமே நான் கால் பண்ணி சொல்கிறேன், எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்டா அந்த ஆஃபீஸுக்குள்ளே இருக்கிறேன், அப்படியும் பண்ணிட்டு இருக்கிறேன். பண்ணிட்டு இருக்கும்போது கடைசியில் நான் என்னால் வந்து அது அங்கே இருக்கும்போது ரொம்ப எனக்கு என்னென்னு சொல்றது பயம் ஒரு பக்கம்.
பயம் வந்துருக்குமா என்ன?
ஓ ஏனண்டா
என்ன செய்ய போறாங்களோ?
வெளியில இவா வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறா.
என்ன
2 மணித்தியாலமும் எல்லாருமே ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆயிட்டுன்னு சொல்லி அதில் சொல்லிட்டாங்க உங்களோட ஃப்ளைட் நம்பர் சொல்லி. நான் அப்படி ஒரு சரியான எதிர்பார்ப்போடு எல்லாருமே வந்து கொண்டிருக்கேன். உங்களை காணையில இருந்தோடனே எனக்கு அப்படி இருக்கு. எனக்கு அடுக்கையே வந்துட்டு நான் நினைச்சேன், ஐயோ ரிமாண்ட் பண்ண போறாங்களோ, இல்ல அரெஸ்ட் பண்ண போறாங்களோ, இல்ல என்ன நடந்துச்சோ அது.
ஏனண்டா இப்ப நார்மலா இவன் வந்து எனக்கு என்ன சொல்லிட்டு இருந்தவாண்டா, இப்போ நார்மலா அங்கிருந்து வர ஆட்கள் சில பேரை வந்து உள்ளுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் தானே, அது வேற சப்ஜெக்ட். அவ அப்படித்தான் நினைச்சேன், என்னடா பாஸ்போர்ட் இல்லாம வாரேன் பிரச்சனை ஆகும், சில வேளை என்ன ஏதோ ஒன்று தெரியலையேன்னு. அப்ப என்ன வந்து அதுக்குள்ள வச்சுட்டு இருக்கும்போது திருப்பி ஒரு ஆள் வந்து விசாரிச்சுட்டு போவா, திருப்பி ரெண்டாவது ஆள், திருப்பி ரெண்டாவது ஆள் விசாரிச்சுட்டு போவா, திருப்பி மூன்றாவது ஆள். அப்ப எனக்கு என்னடா சொன்னகளையே திருப்பி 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 சொல்லி கொண்டிருக்கிற மாதிரி இருக்கு, டைம் ஆகுது, வெளியில நீங்கள் நிக்கிறீங்க, இப்ப எனக்கு வெயிட் பண்ணிக்கொண்டு அங்க இருக்கிற என் அசிஸ்டன்ட் வந்து எனக்கு மெசேஜ் போட்டு என்ன மாதிரி என்ன மாதிரி. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல சொன்னேன், என்னால் வந்து அங்கே என்னால் நிம்மதியாக இருக்க முடியான்னு தான் இங்கே வந்திருக்கிறேன். ஏண்டா ஒரு பக்கத்தில் எனக்கு மன உளைச்சல் ஒரு பக்கம், டிப்ரெஷன், விசா இல்லாத பிரச்சனை ஒரு பக்கம், அவருடைய இந்த கால் வந்து ஆப்ரேஷன் செய்தாண்டு உடனே நான் இந்த காலை தூக்கி காட்டினேன், இந்த காலை பாருங்கோ, இதுல எல்லாம் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி எப்படி இருக்குது, நான் இங்கே அங்கே இருக்க, நான் வந்து இப்படி இங்கே srilanka வில் இருக்கும்போது நான் ஒரு சாம்பியனாக இருந்தேன். ஏன்னா வெயிட் லிஃப்டிங்கில் நான் நேஷனல் லெவலில் நான் ஒரு சாம்பியனாக இருந்தேன். எனக்கு அங்கே போயிட்டு எனக்கு கணக்கா பிரச்சனை, எனக்கு இதனால் எனக்கு ரொம்ப இது, நான் இங்கே வந்து ஆப்ரேஷன் செய்யணும். இல்லை உண்மையிலேயே எனக்கு அந்த சுச்சுவேஷன் அப்படித்தானே, என்ன உங்களுக்கு தெரியுமே, நான் அங்கே இருக்கும்போது எப்படியான ஒரு மனநிலையாண்டு. அப்போ நான் அதை அவைகளுக்கு சொன்னேன். நான் சொல்லும்போது உடனே அவைகள் அதை ஓகே அக்செப்ட் பண்ணிட்டு படக்கண்டு அங்கே ஒரு 7-8 பேர் வந்துச்சுன்னா கதைச்சுன்னா கதைச்சிட்டு சரி ஓகே இவர் சொல்லிச்சுன்னா சரி ஓகே உங்களோட இதை வந்து நாங்கள் சிஐடிட்ட கொடுக்கல, நாங்கள் வந்து ஓகே நாங்கள் உங்களை வந்து வெளியில் விடுறோம், கிளியர் ஆகிப்போம்.
நீங்க கிளியர் ஆகி போங்க.
என்னடா இப்போ நான் வந்து ஒரு என்ன சொல்ற குற்றவாளி கிடையாது. இப்போ நார்மலாக இமிக்ரேஷன் வேலையே என்ன, அவங்க ப்ராசஸே என்ன, ஒரு பாஸ்போர்ட் இல்லாமல் ஒரு ஆட்கள் வந்தால் அவங்களுடைய விசாரணை அப்படித்தான் நடக்கும்.
அவங்களோட ப்ரொசஸ் இருக்கு தானே, குற்றம் அது அவங்களோட
அது நார்மல், அது நார்மல். அப்போ என்னை பொறுத்த மட்டும் எனக்கு வந்து ஒரு 2 மணித்தியாலம் ஒரு கடுமையான ஒரு விசாரணையாக இருந்தது. அதுக்கு பிறகு அவர்களுடைய அந்த ப்ரோசஸை அவர்கள் வந்து அதை சரியான முறையில் அதை செய்துட்டு அதுக்கு பிறகு என்னை வந்து அவையில் வெளியில் விட்டுட்டினோம். எனக்கு கன பேர் அந்த கேட்டுற கேள்விகள் வந்து இதுதான் தனிப்பட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, இமிக்ரேஷனில் என்ன மாதிரி நடந்தது, என்ன மாதிரி போனீங்க அண்டு எத்தனை பேர் இந்த கேட்டவ.
என்ன நடந்தது என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு எத்தனையோ வருடத்துக்கு
உண்மையிலேயே அந்த கேட்டு என்ன சுகம் விசாரித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உண்மையிலேயே நான் ரொம்ப சிரம் தாழ்ந்த நன்றிகளை கூறுவேன். என்ன
கட்டாயமா
ஓகே. இது அடுத்தது வந்து உண்மையிலேயே என்னுடைய திருமண நிகழ்வு என்ன, என்னுடைய என்னென்னு சொல்றது 10 வருட என்னுடைய ஏக்கம் என்று சொல்ற 10 வருட காத்திருப்பு,
எல்லாம் காத்திருப்பு தான் பொருத்தமான சொல்.
10 வருட காத்திருப்புக்கு எனக்கு உண்மையிலேயே இப்படியான ஒரு ஒரு மனைவி அமைவதெல்லாம் என்ன பழமொழி,
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமோ என்னமோ.
இறைவனை விடுங்க, சும்மா ஒரு பழமொழி இருக்கு, ஓகே சரி. அப்ப உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த என்னுடைய இந்த திருமண இதுக்கு வந்து முகம் தெரியாத நூற்றுக்கணக்கான பேர், நூற்றுக்கணக்கான பேர்
ம் ம் கட்டாயம்.
இந்த என்னுடைய சப்ஸ்கிரைபர், ஏன்னா எல்லாருமே என்னுடைய சப்ஸ்கிரைபர் நூற்றுக்கணக்கான பேர் எல்லாரும். சில பேருக்கு நான் உண்மையிலேயே அதுக்கு நான் மன்னிப்பு சொல்கிறேன். ஏனெண்டா என்னால் பெரும்பாலுமா ஆன்சர் பண்ணாமே
அந்தாண்ட ஆன்சர் பண்ணவே முடியவே இல்லை. வெட்டிங் கண்டு எத்தனை பேர் எடுத்து காய்ச்சி கொண்டு இருந்தீங்க,
என்னால் ஆன்சர் பண்ணவே முடியாமல் போயிட்டுது. நிறைய பேருக்கு என்னால் ஆன்சர் பண்ண முடியலை. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவு எல்லாருக்குமே நான் திருப்பி வெட்டிங் முடிய நான் திருப்பி எடுத்த அனைவருக்குமே நான் திருப்பி நான் கால் பண்ணியிருக்கிறேன். ஒருவேளை நான் கால் பண்ண தவறு இருந்தால் தயவு செய்து எங்கள் இருவரையும் மன்னிச்சு கொள்ளுங்க.
மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனா எல்லாத்துக்கும் முதல் ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே எங்கட ரொம்ப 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 நன்றி.
நன்றி. என்ன எங்களுடைய
என்னன்னு சொன்னா அவ்வளவு விஷ் எங்கட அதான் நானும் வெறும் சொல்லி சிரிச்சு நாங்க என்னன்னு சொன்னா, பெரிய ஹால்ல வெட்டிங் நடந்திருந்தா கூட இவ்வளவு வாழ்த்துக்கள் கிடைச்சிருக்காது.
ஓ
எங்களுக்கு எவ்வளவு வாழ்த்துக்கள். அந்த மெசேஜ் ஒவ்வொன்றையும் நான் தனித்தனியா வாசிச்சு வாசிச்சு எத்தனை தரம் திருப்பி திருப்பி வாசிச்சு சந்தோஷப்பட்டேன்.
இவாண்ட இது வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் இருக்கிற வார மெசேஜாக இருக்கட்டும், கமெண்ட் செக்ஷனில் வார மெசேஜாக இருக்கட்டும், வாசிச்சு வாசிச்சு ஒரே சந்தோஷம், ஒரே புழுகம்.
நான்.
இவாண்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களா இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், எங்க அம்மா இருக்கட்டும், எல்லாருக்குமே சொல்றது இப்படி யார் விஷ் பண்ணியிருக்கிறோம், இப்படி விஷ் பண்ணியிருக்கிறோம், இப்படி விஷ் பண்ணியிருக்கிறோம் என்று சொல்ல முடியாத அளவு சந்தோஷம் இவாக்கு. அதே மாதிரி எனக்கும் என்னன்னு சொல்றது, என்னுடைய வாழ்க்கையில வந்து இவா சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு 10 லட்சம் செலவழிச்சு ஒரு ஹோல் எடுத்து நான் ஒரு கல்யாணம் செய்திருந்தாலும் கூட எனக்கு வந்த அந்த வாழ்த்துகளும் எனக்கு வந்த அந்த ஆசீர்வாதமான அந்த வார்த்தைகளும் அந்த ஹோல் எடுத்து 10 லட்சம் செலவழிச்சு செய்திருந்தா கூட அப்படி வந்திருக்கவே மாட்டேது.
எங்களுக்கு கிடைச்சிருக்காது.
எனக்கு கிடைச்ச இந்த ஒரு பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்குமோ எனக்கு தெரியல, கிடைச்சிருக்கலாம் என்ன
கட்டாயம் எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு வரம்னு சொல்லலாம்.
உண்மையா. என்னண்டா இதுலயும் முக்கியமா என்ன சொல்லணும்டா, அவர்களுடைய அந்த வார்த்தைகள் வந்து அந்த மனசால வார அந்த அன்பு
அதான் அந்த அந்த ரைட், அந்த வார்த்தைகள் இருக்கு தானே, அக்கான்றதும் அண்ணான்றதும் புள்ளன்றதும் அந்த அந்த உறவு, அந்த உறவை சொல்லி எப்படியான வாழ்த்து, அது மனசோட அப்படியே கனெக்ட் ஆயிடுது.
உண்மையிலேயே அது வந்து சொல்ல முடியாத அளவில் எங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை தந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயம் வந்து உண்மையிலேயே இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து என்ன நடந்ததுண்டா, எங்களோட சொந்தக்காரங்கள் என்ன இருவரையும் கூப்பிட்டு எங்களுக்கு விருந்தெல்லாம் வச்சத. இப்போ இன்றைக்கு கூட இப்போ இன்றைக்கு அதுக்கு தான் போகிறதுக்கு இருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை என்றபடியா அதுக்கு தான் போகிறதுக்கு இருக்கிறோம். உண்மையிலேயே என்னென்னு சொல்றது, அவ்வளவு ஒரு அன்பு.
உண்மையிலேயே நான் வெளிநாட்டால வந்ததுக்கு பிறகு இங்கே நான் வடிவா இன்னும் சாப்பிடல. ஏனண்டா இங்கே சமைக்கிறதுக்கு வீட்டஞ்சு சமைக்கவே இல்லை.
வீட்டை என்னபடியா சமைக்கவே இல்லை.
இந்த 2 கிழமையில ஒரு இறைச்சி சொன்ன நம்ப மாட்டீங்க.
ஒரு இறைச்சி வாங்கி கூட ஒழுங்கா சமைக்க
இங்க வந்ததுக்கு இந்த 2 கிழமையாவது ஒரு இறைச்சி வாங்கி கூட எனக்கு சமைச்சு தரவே இல்லை ஒருத்தர். ஆனா எனக்கு விரும்பின சாப்பாடு நான் அங்க கொழும்புல இருந்து இங்க வரும்போது அம்மாக்கு சொல்லிட்டேன், எனக்கு அம்மா சமைக்கிறதுல பிடிச்சது வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் ஒரு வீடியோல, என்ன கறி, திருக்க கறி.
திருக்க கறி
அப்ப நான் சொல்லிட்டேன், அம்மா நான் வருவேன், நான் வந்து இரவு நான் சாப்பிட்றது திருக்க கறியும் புட்டுமா தான் இருக்கணும். அதே மாதிரி அம்மா வந்து அப்படி திருக்க கறியும் புட்டும் கருவாட்டு பொரியலும் அப்படியே பிணைஞ்சு ஒரு அடி அடிச்சேன், அடிது உடனே செம்மையா இருந்துச்சு.
புட்டும் கருவாட்டு பொரியல்.
அதே மாதிரி இவா ஒரு கறி வைப்பா. என்ன கறி என்றா எனக்கு விரும்பின வா வைக்கிறதுல எனக்கு விரும்பின கறி வந்து கனவா கறி, கனவா குழம்பு. என்ன வைக்கல, எனக்கு அது பெரிய ஒரு கவலை எனக்கு.
அது இன்னும் வச்சே தெரியல. நான்
இருந்தாலும் வந்து அது சீக்கிரத்துல வச்சு தருவா. என்ன பிரச்சனைண்டா இவாக்கும் டைமே இல்லை, டைம்ன்றதே கிடையாது. ஏனண்டா இவா வந்து டீச்சரா இருக்கிறா, வீட்டுல வச்சு இவா படிப்பு சொல்லி கொடுக்குறா. அதனால வந்து இந்த கல்யாண வீட்டுக்காக வந்து இவா 2 கிழமை லீவு போட்டுட்டு இருந்தவ. இப்போ 2 கிழமை முடிஞ்சுது. இப்போ முடிஞ்சு இப்போ வந்து என்ன தொடங்கிட்டு, வகுப்பு தொடங்கிட்டு. வகுப்பு தொடங்கினதால நிக்க நடக்க நேரமே இல்லை. அதாவது
அடுத்த வீக் வந்து பிள்ளைகளுக்கு எக்ஸாம் உள்ளதால அதை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு, ரெடி பண்ண வேண்டியது.
அதோட அடுத்த வீக் வந்து பள்ளிக்கூட எக்ஸாம் இருக்கிறதால, 2ஆம் தவணை படிச்சிருக்கிறதால அதுக்குரிய வேலைப்பாடு ஐயோ என்னன்னு சொல்றோம்.
ரெண்டாம் தவணை பரீட்சை
எனக்கு சொல்லும்போது ஒரு மாதிரி இருந்த நிரஞ்சனி, நீங்க நான் அங்க இருக்கும்போது இங்க நேர்ல வந்து பார்க்கும்போது தான் தெரியுது ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களே. நான் உண்மையிலேயே உங்களை நினைச்சு நான் உண்மையா சொல்றேன், ரொம்ப பெருமைப்படுறேன். கெட்டிக்காரன் நீங்கள். ஓகே, இவாவும் வந்து ஒரு பல்கலைக்கழக மாணவி, நானும் வந்து ஒரு பல்கலைக்கழக மாணவன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2 பேருக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமோ?
டிஸ்கண்டினியூ.
நாங்கள் 2 பேருமே நாங்கள் எங்களுடைய பல்கலைக்கழக படிப்பை பட்டப்படிப்பை நாங்கள் பூர்த்தி செய்யவே இல்லை.
பட்டப்படிப்பை பூர்த்தி செய்யல.
என்னுடைய காரணம் உங்களுக்கு தெரியும், நான் இடையில நிப்பாட்டிட்டு வெளிநாட்டுக்கு போனது. அதே மாதிரி இவாவுடைய காரணம் இன்னொரு நாள் நான் சொல்லுவேன். இதுல சொன்னா எல்லாமே கணத்து போடும், அது ஒரு கண்டென்ட்டா இருக்குமே. அப்ப சரியாண்டுட்டு ஓகே, அது நான் இன்னொரு செக்ஷன்ல பார்ப்போம். அப்ப இதான் இப்ப விருந்து அங்க போறது. மற்றது வந்து இதுக்குள்ளதான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஏன்டா இந்த கால் பிரச்சனை, என்னுடைய இந்த கை பிரச்சனை, இதுகளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் இங்க. ஏன்னாடா ஒரே வலி, உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்ப வீனஸ் ஹாஸ்பிட்டல்ல தான், என்ன யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரைவேட்டா வீனஸ் ஹாஸ்பிட்டல்ல டாக்டருக்கு என்ன பேர்?
டாக்டர் ஸ்ரீதரன் ஸ்ரீகிருஷ்ணா.
ஸ்ரீதரன், ஸ்ரீகிருஷ்ணா, ஸ்ரீகிருஷ்ணா, டாக்டர் ஸ்ரீகிருஷ்ணா. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு டாக்டர். ஒரு அருமையான என்னோட கதைச்சிருந்தார். அவரோட போய் கதைச்சிருந்தேன் நான். அவரோட கதைச்சிருந்து இப்போ நான் வந்து யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் என்ன, யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக இப்போ நான் இருக்கிறேன்.
யாழ்ப்பாணம் ஆதார வைத்தியசாலையில ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு இருக்கிறோம். ம்.
நான் வெகு சீக்கிரத்தில் ஆப்ரேஷன் நடக்குமென்று நான் நம்புகிறேன். ஆனால் என்ன இதுன்னு எனக்கு உறுதியாக சொல்ல முடியல. ஓகே, அப்போ அந்த ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருந்தது. மற்றது வந்து அந்த ஐஎம்ஓ இப்போ நான் இங்கே வந்ததாலே இப்போ எனக்கு ஒரு நான் ஒரு கடை ஒன்று கட்ட போகிறேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த கடை கட்டுறதுக்கு வந்து எனக்கு நான் இங்கே வரும்போது இந்த swiss அரசுக்கு வந்து எனக்கு ஒரு குறிப்பிட்ட காசு வந்து எனக்கு தாரதுக்கு இருந்தது. அப்போ அந்த காசை வந்து நான் போய் எடுக்கணும். அப்போ அதுக்கு வந்து அங்கே போய் நான் அவையோட கதைக்கணும், அது பண்ணணும். அப்போ அதுக்கு 2 தரம் போயிருந்தேன்னா அவையில் வந்து அங்கே இல்லை என்ன ஏதோ ஒரு
ஓ, அவர் வந்து அந்த அதுக்கு பொறுப்பான அதிகாரி வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டார்.
வெளிநாட்டுக்கு இது போயிட்டாராம். அப்போ அவர் அதுக்கு கொஞ்சம் வேற கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ அந்த ப்ராசஸ். மற்றது வந்து நான் கடை கட்டுறதுக்குரிய இடத்தை தெரிவு செய்து அவர் இடத்தை உண்டு எல்லாம் பார்த்து வச்சாச்சு. அதுக்கு வந்து இப்போ அடிக்கல்லும் வச்சாச்சு, இப்போ நாட்கள் வச்சாச்சு.
நாட்கள். ம்.
எனக்கு அதுல எல்லாம் ஒரு உடன்பாடும் கிடையாது.
உடன்பாடு இல்லை. அம்மா தான் ஆடி பிறந்தா வைக்க கூடாதுன்னு ஒரு நாள் பார்த்து வச்சது.
அம்மா தான் தெரியும் தானே அவைகள் வந்து ஓகே. இப்போ நான் வந்து அதான் இந்த திருமணத்துக்கு வந்து சில சில சம்பிரதாயங்கள் எனக்கு பிடிக்கல இருந்தாலும் அம்மான்ற சில விருப்பங்கள் என்னதான் இருந்தாலும் அம்மாக்களுடைய ஒரு சின்ன விருப்பங்கள் இருக்கும். அது எல்லா விருப்பத்தையும் எங்களால் நிறைவு செய்ய முடியாது. சில சில என்னன்னு சொல்றது, சில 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 சம்பிரதாயங்கள் சமூகத்துக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கவே கூடாது. ஆனால் அப்படியான இதுகளை வந்து என்னால் வந்து அதை செய்ய முடியாது. ஆனால் அம்மாக்களுடைய சந்தோஷங்களுக்காக, சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக சின்ன சின்ன இதுகளை எங்களால் விட்டு கொடுக்க முடியும். ஓகே, அப்போ அதுக்காக வந்து அம்மாவுடைய அந்த ஆசை அடிக்கல் வைக்கிறது, அது வந்து சாரி அடிக்கல் இல்லை, அந்த நாட்கள்.
அடிக்கல் இல்லை, நாள்.
அப்போ அது வந்து வச்சாச்சு.
ம்.
இனி வந்து கட்டுமான பணிகள் இனி வந்து ஆரம்பமாக இருக்குது. அதுகளையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக நான் எல்லாமே நான் காட்டுவேன். நான் கடையண்டா என்னன்னு சொல்றது, ஒரு என்ன கடை அது, அது வந்து
பலசரக்கு கடை, எல்லா சாமானும், அரிசி மா சீனி, புக்ஸுகள், பிள்ளைகளுக்கு தேவையான புக்ஸுகள்.
பெருசா சொன்னா தான் கேட்கும். சரி, அவ சொன்ன மாதிரி கேட்டுருக்குமே அரிசி மாக்கள், அதாவது இந்த பலசரக்கு கடைகள்லாம் இதைத்தான் நாங்கள் அதில் வச்சிருக்க போகிறோம்.
ம்.
ஏனெண்டா பெரிய கடைகள் அதுகளுக்கு போடுறதுக்குரிய பட்ஜெட்டுகள் அது இல்லை, இருக்கிறத வச்சு சமாளிக்கணுமே.
எங்கள்கிட்ட அவ்வளவா.
எல்லாருமே வாழினமே, வாழ வழியா இல்லை இந்த உலகத்துல. அப்ப
அதை விட நான் ரொம்ப ஒரு இன்னொரு விஷயத்துக்கு thank பண்ணணும், நன்றி சொல்லணும். என்னன்னு சொன்னா, எங்களோட திருமணத்துக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ஊடாக சில அன்பு பரிசுகள் வந்து எங்களுக்கு சர்ப்ரைஸாக கிடைச்சதுன்னு சொல்லலாம்.
ஓ ஓ ஐயோ
நாங்கள் எதிர்பார்க்காத மூலம் 2-3 பேர் எங்களுக்கு இல்லை இந்த கிஃப்ட் உங்களுக்கு நாங்கள் தந்தே ஆகணும்ன்ற மாதிரி எங்களுக்கு சில அன்பு பரிசுகள் கிடைச்சது. அதுக்கு யாருண்டே தெரியாது, முகமே தெரியாது, உறவுகள் கூட செய்யல. ஆனா அவை செஞ்சதே அதுக்கு முதல் திருப்பி திருப்பி நான் நன்றி சொல்றேன்.
உண்மையிலேயே நான் இது சொல்ல மறந்துட்டேன். உண்மையா ரொம்ப நன்றி நிரஞ்சனி, இதை ஞாபகப்படுத்தினதுக்கு. உண்மையிலேயே ரெண்டு பேர் நினைக்கிறேன் என்ன, ரெண்டு பேர் வந்து ரெண்டு மூன்று பேர், ஓ மூன்று பேர் நினைக்கிறேனோ, மூன்று பேர் சர்ப்ரைஸ்.
2-3 பேர். ம் ம்
நான் அது என்னன்னு சொல்றது, எங்களுக்கு அது திடீரென்று கோல் எடுத்து கதைச்சு செய்த ஒரு உதவி.
திடீரென்று கோல் எடுத்து கதைச்சிட்டு
உண்மையிலேயே அது நான் எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைச்ச உதவி.
அது மெய்சில் எடுத்துச்சு உண்மையிலேயே.
உண்மையிலேயே அது வந்து ஒரு என்னன்னு சொல்றது, வார்த்தைகளால சொல்ல முடியாது. என்ன அந்த நேரம் உண்மையா இவா வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டா. சொல்ல போனா கண்ணால கண்ணீரே வந்துட்டேன் தான் நான் சொல்லுவேன் நான். அப்படி இவா வந்து ஒரு இதாயிட்டு வாக்கு. உண்மையிலேயே நாங்கள் வந்து கொடுத்து வச்ச நாங்கள் என்ன இப்படியான ஒரு அன்பும் இப்படியான ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு உண்மையிலேயே இந்த காலத்துல ஒரு சொந்த சகோதரங்கள் கூட இப்படியான ஒரு, அது எல்லாரும் சொல்லலைன்னா எல்லா சகோதரங்களையும் சொல்லல, சில சகோதரங்கள் சொந்த சகோதரங்கள் கூட இப்படியான ஒரு அன்புகளை சகோதரங்கள் மேல வைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஒரு இதான காலமா இருக்குதுன்னு. முகம் தெரியாத ஒரு நபர்கள் எங்களுக்கு இவ்வாறான ஒரு அன்புகளை பொழியும் போது அது வந்து
என்னத்தை வெளிப்படுத்து தெரியுமா? மனிதம் இன்றைக்கும் சாக இல்லை, மனிதம் இருக்குது. மனிதர்கள்லாம் மனித மனங்கள்லாம் மாறி இருக்க ஒழிய மனிதம் எல்லாருடைய இருதயங்களுக்குள்ளேயும் அங்கங்க ஒளிஞ்சிருக்குது
இருக்குது. உண்மையிலே உண்மையிலே சந்தோஷம்.
அதை விட நான் ஒரு கேள்வி கேட்க போறேன் இன்னைக்கு.
என்ன கேள்வி?
எங்கட கடைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
சரியா? என்ன?
இந்த முறை எல்லாம் கோவிக்க போயிடும், தண்டை வேற வைக்கல தண்டை வேற வைக்கலன்னு கோவிக்க போயிடும்.
இல்ல இல்ல,
இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு உங்களால
எனக்கு ஒரு விருப்பம் என்னன்னு சொன்னா, இப்ப எனக்கு கமெண்ட்ஸ் படிக்கிறது வந்து சரியான ஆசையா இருக்கு. அப்ப என்ன பதில் வர போகுதுன்னு ஆவலா இருக்கிறேன்.
ஓகே சரி. இவா சொன்ன மாதிரி நீங்கள் நாங்கள் வைக்க போகிற கடைக்குரிய பேரை வந்து உங்களுக்கு விரும்பினால்
என்ன பேர் வைக்கலாம்?
என்ன பேர் வைக்கலாம்?
நாங்க ஒரு பேர் டிசைட் பண்ணி வச்சிருக்கிறோம், நீங்க என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி.
ம் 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 அதோட வந்து இதையும் ஒரு கண்டை காட்டுவோம்.
ஐயோ,
என்ன இங்க பாத்தீங்களா, சில பேர் வந்து தெரியுமா இது இது வந்து என்ன தெரியுதா என்ன, இவ வந்து என்ன பச்சையெல்லாம் குத்தி இருக்கிறா, என்னுடைய பேரெல்லாம் எழுதி. இவ வந்து என்னண்டா இதுக்கும் ஒரு கண்டென்ட் இருக்கு. இது பச்சை குத்துறதுக்கு என்ன நடந்தது, என்ன காரணம், அதாவது இன்னும் சொல்ல போனா ஒரு ஜெயில் வாழ்க்கை, ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு வந்தவான்னு சொல்லுவேன். அது நான் வந்து இன்னொரு காணொலியில நான் அதை பற்றி கதைக்கிறேன்.
அப்படி எல்லாம் இல்ல, அப்படி எல்லாம் இல்ல, மன ரீதியா சிறப்பட்ட மாதிரி.
இல்ல இல்ல, அதை நாங்க சொல்லத்தான் வேணும்.
இல்ல இல்ல, நீங்க அப்படி இல்ல, அப்படி இல்ல.
இல்ல அதை நாங்க சொல்லத்தான் வேணும். சரி, அதை இன்னொரு காணொலியில சொல்வோம். ஓகே, மிக்க நன்றி. இந்த காணொலியை நீங்கள் இவ்வளவு நேரமும் பார்த்து கொண்டிருந்ததுக்கு மிக்க நன்றி.
அதே மாதிரி இன்னும் ஒரு நன்றி நான் சொல்ல இருக்குது. என்னன்னு சொன்னா, எங்களோட வெட்டிங்குக்கு வந்து இதுல நிறைய பேர் இந்த பேரண்ட்ஸ் பார்ப்பீங்க இந்த வீடியோவை.
நான் உங்களுக்கு அந்த என்னன்னு சொல்றது, எங்களோட திருமணத்துக்கு வந்து நாங்கள் காலையில வலிக்கிட்டுட்டு பின்னேரம் போல பேரண்ட்ஸ் சில பேர் வந்தவே, நான் டியூஷன் படிப்பிக்கிற இந்த பிள்ளைகளோட பேரண்ட்ஸ் அழகழகான பிரேம்ஸ், அந்த பிரேம் கொண்டு வாங்க, எடுத்துட்டாங்க.
ம் போனது காட்டுவோமா இருக்கா?
அந்த பிரேம் வந்து எப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் இவர் ஏர்போர்ட்ல வந்த அப்புறம் நான் ஒரு சின்ன பிக் கொண்டு எடுத்து, எங்களோட அந்த டியூஷனுக்கு ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப்ல போட்ட நாங்கள் அந்த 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 படம். மற்றும் நாங்கள் காலையில சாரி இதோட நாங்களே நினைக்காத அளவுக்கு அழகான பிரேம்ஸ் எல்லாம் வந்துச்சுது.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இதோ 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 உண்மையிலேயே வாண்ட என்னன்னு சொல்றீங்க பாருங்க எப்படி இருக்குண்டு.
ரொம்ப ரொம்ப நன்றி என் அன்பு செல்லங்களுக்கு. பிரேம் தந்ததண்டில எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு அவ்வளவு தொட்டுட்டுது இந்த பிரேம் எல்லாம். இதெல்லாம் வெட்டிங் அண்டு வந்த பிரேம் என்ன
அடுத்தது வெட்டிங் அந்தண்டு வந்த பிரேம். இது வந்து நான் என்னுடைய மனைவியை முதல் தடவையா 7.5 வருஷத்துக்கு பிறகு நான் கொழும்பு ஏர்போர்ட்ல வந்து நான் வெளியில வந்து சந்திக்கும் போது எடுத்த பதிவு. உண்மையிலே இது காலம் உண்டவர் ஏன்னா என்னுடைய பிள்ளைக்கும் நான் சொல்லுவேன் நான்.
எங்களுக்கு மறக்காது. நாங்க கூட செஞ்சிருக்க மாட்டோம் இதுல பிரேம்.
இதுல இன்னொரு மிஸ்டேக் இருக்கு தெரியுமோ?
இல்ல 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 கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க.
என்னுடைய என்னுடைய இல்ல இல்ல என்னுடைய பேருக்கு பதிலா வந்து அவருடைய அப்பாண்ட பேரை போட்டிருக்கிறோம்.
இல்ல ஏன்னா அவங்க சர்ப்ரைஸ் எனக்கு பண்ணணும் இந்த WhatsAppல அப்பாட பேர் தான் நான் போட்டிருக்கிறேன். அப்ப அவே நெச்சினம் அப்பாட பேர் தான் இதென்று சொல்லி, என்ன உங்களோட பேர் தான் இதென்று சொல்லி அவே போட்டுட்டோம்.
யா இதை பாருங்க. அடுத்தது செம்மையா இருக்கு.
இது வந்து எனக்கு தம்பியோட தந்தது. அவன் வந்து ஒரு உடன்புறவாத ஒரு சகோதரன் மாதிரி எல்லாத்துக்குமே எனக்கு துணை நிற்பான்.
ம் ம்
அப்படி ஒரு தம்பி. இது மட்டும் இல்ல, நிறைய பேரண்ட்ஸ் வந்து நேர வந்திருந்தவே, அவைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்ல, அதுக்கு பிறகு நிறைய பேர் வந்தவே, நிறைய கிஃப்ட்ஸ், என்னன்னு சொல்ற, வாழ்த்து கிஃப்ட்ஸ் தாரது, பரிசுகள் தாரது முக்கியம் இல்லை, அந்த நினைக்கிறாங்கல்ல அதுதான் முக்கியம்.
யா உண்மைதான்.
வாழ்த்தோணும் நினைக்கிறாங்க, ஓ அதுதான் ரொம்ப ரொம்ப நிறைய பேர் வந்தாங்க,
வாழ்த்தோணுமென்று நினைக்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த சிந்தனை. உண்மையிலேயே நான் சொல்றேன் ரஜினி, எனக்கு அந்த நீங்க நான் அங்க இருக்கும்போது நீங்க சொல்ற நீங்கள்லாம் எனக்கு அது வந்து இந்த தாட் உண்மையான அந்த விளக்கம் எனக்கு தெரியல. எதையும் வந்து நாங்கள் கண்ணால காணும் போதுதான் அதன் உண்மை தெரியும். உண்மையிலேயே நான் அந்தண்டு நான் இங்க நான் அப்ப நான் வலிக்கிட்டு நிக்கிறேன். நான் வாவும் நான் யாருக்குமே பெருசு நாங்கள் எங்களுடைய இந்த பதிவு திருமணம் வந்து ஒருத்தருக்குமே நாங்கள் சொல்லவே இல்லை. பெரும்பாலும் இந்த நாங்கள் இருக்கிற இந்த அயல், ஏனண்டா இந்த அயல்லாம் எங்களுக்கு எப்போ உண்டாலும் ஐயோ உண்டாலும் ஓடி வருவினோம் என்ன இல்லையோ.
ஓடி வருவாங்க அப்படியே அதுதான் உண்மை.
அப்போ இந்த இப்போ இவா வந்து தன்னுடைய பேரண்ட்ஸ் மாதிரி என்ன தன்னுடைய பிள்ளைகள் டியூஷன் பிள்ளைகளுக்கு
இந்த டியூஷன் பிள்ளைகள் எப்பவுமே அவங்க எனக்கு ஒரு குடும்பம் மாதிரி. என்னன்னு சொன்னா அவங்களோட வீட்டில் நடக்கிற எந்த சின்ன ஒரு விசேஷம் என்றாலும் என்ன ஒரு உறுப்பினரா நினைப்பினும்.
ஏன்
நான் ஒரு ஸ்கூல்ல படிப்பிச்சிருந்தா கூட எனக்கு இவ்வளவு அன்பு கிடைச்சிருக்காது.
கிடைச்சிருக்காது, இவ்வளவு அன்பு வாக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் நான் நேரில் பார்க்கும்போது எல்லா பேரண்ட்ஸும் பெரும்பாலும் இவாட்ட வந்து கதைக்கிறதா இருக்கட்டும், ஒரு என்னென்று சொல்ற ஒரு அட்வைஸ் கேட்குறதா இருக்கட்டும், ஏதாவது தாங்கள் ஏதாவது நல்லது நடியது செய்தால் உடனே கொண்டு வந்து கொடுக்குறதா இருக்கட்டும், ஏதாவது தங்கண்ட தோட்டங்களில் ஏதாவது நல்ல விளைச்சல் வந்தால் ஏதாவது ஒரு மரக்கறிகள் கொண்டு வந்து கொடுக்குறதா இருக்கட்டும், என்னென்று சொல்றது, தங்கண்ட வீடுகள் ஏதாவது ஒரு பழங்கள், ஏதாவது ஒரு பப்பா பழம் மூலாட்டிக்கு ஒரு என்ன பழம் பலாப்பழமா இருக்கட்டும், மாம்பழமா இருக்கட்டும், ஏதாவது கணக்கா வந்தால் கொண்டு வந்து இவைகளுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும்.
ஒரு வீட்டு புள்ள மாதிரி.
உண்மையிலேயே என்னன்னு தெரியல நிரஞ்சனி, உண்மையிலேயே நான் அதை பார்த்து ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு.
எனக்கு கடவுள் தந்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் அந்த அன்பு தான்.
கடவுள். ஓகே, சரி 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 சரி, ஓகே ஓகே.
நீங்க கடவுளை அக்செப்ட் பண்ண இல்லை,
அப்ப உண்மையிலேயே அதை குறித்து நான் உண்மையா ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு, இவ்வளவு அன்புகளை நீங்க சேமிச்சு வச்சிருக்கிறத குறித்து. அதே மாதிரி நானும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் மூலம் எனக்கு எவ்வளவோ அன்பு எனக்கும் கிடைச்சிருக்குது.
அதுதான் அதுதான்
அதுக்கு நீங்களும் என்ன குறித்து பெருமைப்படணும் நிரஞ்சனி.
பெருமைப்படுறேன். அதாவது எப்படி பெருமைப்படுறேன்டா, குறுகிய காலத்துக்குள்ள அந்த காலம் வந்து இப்ப ஒரு பங்குனி மாதம் தான் சும்மா விளையாட்டா சொன்னவர், எனக்கு சரியான டிப்ரெஷனா இருக்குது, நான் ஏதாச்சும் சேனல்ஸ் எதுவும் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
உண்மையா ஒரு 4 மாசத்துக்குள்ள
அப்ப நான் சிரிச்சுக்கொண்டு சொன்னேன், தெரியுமா உங்களுக்கு?
அது இல்ல இல்ல, அது ஒரு கண்டென்ட், அது ஒரு கண்டென்ட். நான் யூடியூப் சேனல் எப்படி எந்த எந்த நேரத்துல எப்படியான சூழ்நிலையில நான் ஸ்டார்ட் பண்ணினேன்றதை நான் இன்னொரு கண்டென்ட்ல நான் அதுகளை கதைக்கணும். ஏன்டா கணக்கை கதைச்சா அதா போயிடும். அப்போ சந்தோஷம். இந்த வீடியோவை நீங்க எல்லாருமே பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எங்களுடைய ஒரு சிறிய அறிமுகத்தை உங்களுக்கு இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க போகிறோம். அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் எனக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் எல்லாருமே மனசால
எனக்கு ஞாபகம் வந்துட்டு எங்களுக்கு ஒரு அன்பு பரிசு ஒன்று வந்திருக்குல்ல,
டிஃபினி வந்தது. அது நாங்கள் இன்னொரு கண்டென்ட். ஓகே, இல்லை இல்லை என்ன சொல்லுங்க, இப்போ தொடர்ந்து நாங்கள் கதைச்சா மனத்தியால கணக்காக வந்துடும்.
ஒரே எல்லாம் கண்டன் கண்டன் கண்டன்.
பிறகு இப்போ நாங்கள் எஸ்கே கிருஷ்ணா ஆக முடியாதில்லோ, என்னடா அவற்றை வீடியோவை மனத்தியால வந்தாலும் பார்க்கறதுக்கு இருக்கிறேன். நாங்கள் அப்படி செய்யலாம் இல்லை. இப்போ நாங்கள் இப்போதான் நாங்கள் படிப்படியாக வளர்ற ஆக்கள். இப்போ நாங்கள் இப்போ ஒரு 25 அதுக்குள்ள நிமிஷத்துக்குள்ள போட்டால் தான் மக்கள் பார்க்க முடியும், இல்லாட்டிக்கு இப்படி ஓட விட்டுடுக்கணும். அப்போ அதுக்காக உண்மையிலேயே சொல்றேன், நான் முடிக்கிற வரைக்கும் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் எப்பவுமே எங்களுக்கு தேவை. ஏனெண்டா என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய நம்பிக்கை எப்படி என்றா, மனிதன் தான் கடவுள், சரியா? நான் அதைத்தான் நான் நம்புறேன். நான் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தான் எங்களுக்கு வேணும். அந்த எண்ணங்கள், பாசிட்டிவான அந்த சிந்தனைகள், பாசிட்டிவான அந்த வைப் இருக்குல்லோ, அதுதான் வந்து எங்களை வந்து மேலும் மேலும் எங்களை வந்து மேலே தள்ளி கொண்டு போக மேலே உற்சாகப்படுத்தும் என்ன. அப்போ அது நாங்கள் செய்ய போகிற அடுத்த எங்களுடைய அந்த கடை என்ற தொழிலுக்கும் எல்லாத்துக்குமே உங்களுடைய வாழ்த்துக்கள், உங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எங்களுக்கு தேவை.
கட்டாயமா ம்.
ஓகே, அவ்வளவுதான் இந்த காணொளி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் என்ன செய்யணும்?
லைக் பண்ணுங்கோ,
பெருசா கதைக்கணும்.
லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, subscribe பண்ணுங்கோ,
அப்படி சொல்லக்கூடாது. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, மறக்காமல்.
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கோ.
அப்படி இல்லை, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, மறக்காமல் subscribe பண்ணுங்கோ, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கோ.
அப்ப
ஓகே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து
விடை வருகிறோம்.
விடைபெறுகின்றோம். நன்றி, பை பாய், வணக்கம்.
<laughs>